இவ்வளோ தாடியோட வந்தால் எப்படி ஷூட்டிங் பண்ண முடியும் சிவா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு கோவத்தோட வந்து சுதா கொங்கரா வந்து சிவகார்த்திகேயனை திட்டினதாக வந்து ஒரு பரபரப்பான நியூஸ் ஒன்று போயிட்டுருக்கு. சுதா கொங்கரா டேரக்ஷனில் நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்க போகிற படம் தான் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ். இந்த படத்தோட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்காக இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணதாக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அந்த படத்தில் நடிக்கிற எல்லா கேரக்டரும் வந்திருந்தாங்களாம். அதில் ஜெயம் ரவி முக்கியமான வில்லன் கேரக்டர் நடிக்கிறார், அவரோட அட்டன் பண்ணியிருந்தாராம். அதில் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாடி அதிகமாக வச்ச மாதிரி வந்த டேரக்டர் சுதா கொங்கரா சிவகார்த்திகேயன் டேரக்டாக வந்து இவ்வளோ தாடி வச்சுட்டு வந்தால் எப்படி சிவா வந்து ஷூட்டிங் பண்ண முடியும், நான் உங்களை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிட்டு தானே வர சொன்னேன் அப்படின்னு சொன்னதாகவும், அதனால் சிவகார்த்திகேயன் அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டதாகவும், சுதா கொங்கரா டேரக்டர் மெசேஜ் பண்ணதுக்கும் ரிப்ளை பண்ணாமல் அதை வந்து அவாய்ட் பண்ணதாகவும் வந்து சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
அதனால.
இந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோம். ஒரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் எல்லாமே fake news, pre shooting work தான் இப்போ போயிட்டு இருக்கு. போஸ்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பிக் அனௌன்ஸ்மெண்ட்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா பிளானிங் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இந்த படத்துக்காக சிவகார்த்திகேயன் நல்லா மெனக்கெடுத்து வந்து ஒர்க் பண்ண போறாருன்னு தான் அப்டேட் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த ஃபேக் நியூஸ் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சோஷியல் மீடியா ஷேரும் பண்ணிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோடி வந்து அமரன் படம் சக்ஸஸை கொடுத்துட்டு இப்போ இந்த படத்துக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரா, அறுபது கோடி மேலே சம்பளம் வாங்க போகிறதாகவும் அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் முக்கியமான விஷயம் எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் நம்ம ஏஆர் முருகதாஸ் டேரக்ஷன் அந்த படம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக முடித்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுவும் ரிலீஸ் டேட் வந்துடும். ஸோ பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் கொடுத்துட்டே இருக்கிற நம்ம சிவகார்த்திகேயன் கரியர் வந்து இன்னும் பயங்கர உச்சத்தில் போக போகிறது எந்த டவுட்டும் இல்லை. பார்த்துட்டு நீங்கள் எஸ்கேவோட கரியரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமர்ஷியல் கமெண்ட் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்டேட்லாம் இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.